டூ தௌசண்ட் டூவில் ரிலீஸ் ஆன வில்லன் திரைப்படத்தில் சிவா மற்றும் விஷ்ணு கதாபாத்திரத்தில் படத்தின் கதாநாயகனாக அஜித் அவர்கள், சிவா அஜித்திற்கு ஜோடியாக லாவண்யா கதாபாத்திரத்தில் கிரண் அவர்கள், விஷ்ணு அஜித்திற்கு ஜோடியாக தங்கம் கதாபாத்திரத்தில் மீனா அவர்கள், இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் விஜயகுமார் அவர்கள், சிவாவின் நண்பன் கதாபாத்திரத்தில் ரமேஷ் கண்ணா அவர்கள், மினிஸ்டர் கதாபாத்திரத்தில் பிரமிட் நடராஜ் ஐயா அவர்கள், மினிஸ்டரின் பிஏ கதாபாத்திரத்தில் மனோபாலா ஐயா அவர்கள், சுந்தரமூர்த்தி கதாபாத்திரத்தில் படத்தின் வில்லனாக விஜயன் அவர்கள், கிரணின் அக்கா கதாபாத்திரத்தில் ரேகா அவர்கள், ஹெட் ஆஃப் டிசேபிள்டு ஹோம் கதாபாத்திரத்தில் சுஜாதா அவர்கள், சிவாவின் நண்பன் கதாபாத்திரத்தில் வாசு விக்ரம் அவர்கள், திருடன் கதாபாத்திரத்தில் கருணாஸ் அவர்கள், கிரணின் தோழியாக பிரியங்கா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. போலீஸ் கதாபாத்திரத்தில் பாண்டு அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஃபாதர் கதாபாத்திரத்தில் சந்தான பாரதி அவர்கள், எம்எல்ஏ கதாபாத்திரத்தில் வினு சக்கரவர்த்தி அவர்கள், நடராஜன் ஹவுஸ் செக்யூரிட்டி கதாபாத்திரத்தில் ஆர் எஸ் சிவாஜி அவர்கள், கடத்தல்காரன் கதாபாத்திரத்தில் பூபிந்தர் சிங் அவர்கள், அஜித்தின் அப்பா கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவி அவர்கள், சுந்தரமூர்த்தியின் அசிஸ்டன்ட் கதாபாத்திரத்தில் மதன்பாபு அவர்கள், எம்எல்ஏ கதாபாத்திரத்தில் சுந்தர்ராஜன் அவர்கள், பஸ் பேசஞ்சர் கதாபாத்திரத்தில் சிட்டிசன் மணி அவர்கள், அஜித்தின் நண்பனாக கிரேன் மனோகர் அவர்கள், போலீஸ் கதாபாத்திரத்தில் பைல்வான் ரங்கநாதன் அவர்கள், தங்கமின் தோழியாக லாவண்யா அவர்கள், டிராஃபிக் போலீஸ் கதாபாத்திரத்தில் சிசர் மனோகர் அவர்கள், சைல்டுஹுட் அஜித் கதாபாத்திரத்தில் நரேஷா அவர்கள்.
இந்த படத்தை இயக்கி ஸ்க்ரீன் பிளே பண்ணது கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். கதையை எழுதுனது யுகி சேது அவர்கள். இந்த படத்தை தெலுங்குலேயும் இதே பேரில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படம் தேட்டரில் நூறு நாளைக்கு மேலே ஓடி இருக்கு. அதுக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் அவர்கள். பாடல் வரிகளை எழுதுனது வைரமுத்து அவர்கள். இந்த படத்துக்காக பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் ஃபிலிம்ஃபேர் அவார்ட் சவுத் வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து தினகரன் சினிமா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த படத்தை ஆறு கோடி செலவில் எடுத்து முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் இந்த படம் வசூல் செஞ்சுருக்கு. Thanks for வாட்சிங்.